வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு திட்டத்தின் கீழே பென்ஷன் வாங்குறவங்களுக்கு அரியர் அமௌண்ட் கொடுக்குறாங்க. அது என்ன அப்படிங்கிறதுக்கான பார்ட் த்ரீ வீடியோ தான் இது. பார்ட் ஒன் பார்ட் டூ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ரூ ஏழாயிரத்தி நூறுரூவாக உயர்த்திருக்காங்க. இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு திட்டத்தின் கீழே பென்ஷன் வாங்குற அனைவருக்குமே ரூ ஏழாயிரத்தி ஐநூறுரூவாக பென்ஷன் தொகை வந்து உயர்த்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பென்ஷனர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இருபது ஆண்டுக்கு மேலே சர்வீஸ் பண்ணவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போனஸும் வழங்குறதா வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க. போனஸ் அடிப்படையின் பேரில் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி, சர்வீஸ் அடிப்படையின் பேரில் போனஸ் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு என்ன எலிஜிபிள்னு பார்த்திங்கன்னா ரிட்டையர் ஆன பெ பென்ஷன் பயனாளிகள் இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு திட்டத்தின் கீழே அப்ளை பண்ண அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா பென்ஷனும் அதே மாதிரி அரியர் அமௌண்ட்டும் வந்து வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அரியர் அமௌண்ட்னா என்னென்னா விட்டு போன அமௌண்ட். அதாவது பார்த்திங்கன்னா பென்ஷன் வந்து காலதாமதமாக வந்திருந்தாலும் அந்த இதுக்கு முன்னாடி போடாத மாதத்தோட பென்ஷன் அமௌண்ட் எல்லாத்தையுமே அனைத்துமே சேர்த்து போட்டுறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயி அதே மாதிரி இபிஎஃப்ல கான்ட்ரிபியூட் பண்ணுற அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு முக்கியமான இதாக பங்களிப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு திட்டத்தின் கீழே வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் பெற அனைத்து பென்ஷன் பயனாளிகளுமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா one of the part of union சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரு யூனியன் க கலந்து பார்ட்டுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கடைசி அப்டேட் பண்ணியிருக்கிறதாகவும் சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இபிஎஃப்ஓ இபிஎஃப்ஓவில் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து பென்ஷன் பயனாளிகளுமே எங்களோட டேட்டாஸ் வந்து கரண்ட்டாக அப்டேட்டில் வச்சுருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பேலன்ஸ் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பார்ட் ஃபோர் வீடியோவில் கண்டினியூஷன் வரும். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிடுங்க மக்களே. நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.